தற்போது கோடிகளில் படங்கள் வசூல் சாதனை செய்வது இயல்பாகிவிட்டது. பாகுபலி, பாகுபலி -2, RRR, Pathaan, ஜவான் போன்ற படங்கள் 1000 கோடிகளுக்கு மேல் வசூல் செய்த நிலையில் 18 ஆண்டுகளுக்கு முன்னரே வெளியான ஒரு படம் 1000 கோடி வசூலித்துள்ளது என்பதை உங்களால் நம்ப முடிகிறதா? வாங்க தெரிஞ்சுக்குவோம். மாயன் நாகரிகத்தின் பின்னணியில் எடுக்கப்பட்ட இந்த படமானது 2006 இல் வெளியானது. இந்தியாவில் வெளியானதோடு உலக நாடுகளிலும் வெளியாகி பெரிய வசூலை ஈட்டியது. அந்த படம் என்னவென்று உங்களுக்கு நினைவு வருகிறதா? oscar விருதுகளின் 3 பிரிவுகளிலும் பரிந்துரைக்கப்பட்ட இந்த படம் ஒவ்வொரு திரைப்பட ஆர்வலரும் பார்க்க வேண்டிய படம். இப்படம் திரையுலக பிரியர்களுக்கு மட்டுமின்றி வரலாறு படிப்பவர்களுக்கும் ஒரு குறிப்பேடாகவே பார்க்கப்படுகிறது. அவ்வளவு அற்புதமான படம் இது. இந்த படத்தின் பெயர் அபோகாலிப்டோ. மெல் கிப்சன் இயக்கிய இப்படம் 2006ஆம் ஆண்டு வெளியானது. கிப்சன் 1995 இல் பிரேவ் ஹார்ட் என்ற படத்தை தயாரித்தார். அந்த படத்திற்காக சிறந்த இயக்குனர் மற்றும் சிறந்த படத்திற்கான oscar விருதை வென்றார். அபோகாலிப்டோ படத்தில் ரூ யங் பிளட் முக்கிய வேடத்தில் நடித்தார். பிறகு இது அவருக்கு இரண்டாவது படம். இந்த படத்திற்காக சிறந்த நடிகருக்கான முதல் அமெரிக்க கலை விருதை வென்றார். ரூய் தனது 15 வருட வாழ்க்கையில் 8 படங்கள் மட்டுமே இயக்கியுள்ளார். 2006 டிசம்பரில் வெளியிடப்பட்ட இந்த ஹாலிவுட் படம் அடர்ந்த காடுகளில் படமாக்கப்பட்டது. ஆட்சியாளர் மக்களை ஒடுக்கிய மாயன் நாகரிக காலத்திற்கு இது நம்மை அழைத்துச் செல்கிறது. ஆட்சியாளர்கள் பேய்களாக மாறினால் மக்கள் எவ்வளவு நரகத்தை அனுபவிப்பார்கள் என்பதை இது காட்டுகிறது. பழங்குடியினர் அவர்களை பலியிட அழைத்து வரும்போது கோட்டையிலிருந்து ஒரு வீரன் தப்பித்து வருகிறார். அவரை பிடிக்க வீரர்கள் காடுகளுக்கு விரைகின்றனர். அவர்களின் அம்புகளால் கொல்லப்படாமல் பலமுறை தப்பிக்கிறார். இறுதியாக அவர் அனைத்து வீரர்களையும் கொன்று தனது குடும்பத்தை காப்பாற்றுகிறார். அபோகாலிப்டோ படத்தின் பட்ஜெட் $40 மில்லியன். அதாவது தற்போது 334 ரூபாய் கோடியாக உள்ளது. இப்படம் சூப்பர் ஹிட்டானது மற்றும் 120.7 மில்லியன் டாலர்களை வசூலித்தது. அதாவது இப்போது 1000 கோடி ரூபாய்க்கு மேல். தற்போது அமேசான் பிரைம் வீடியோவில் படத்தை பார்க்கலாம்.